இதுவரை தமிழ்நாடு தமிழர்கள் ஆந்திரா தெலுங்கானாவில் தெலுங்கர்களுக்கு பணிந்து வாழ வேண்டும். தமிழர்கள் கேரளாவில் மலையாளிகளுக்கு பணிந்து வாழ வேண்டும். தமிழர்கள் karnataka வில் கன்னடர்களுக்கு பணிந்து வாழ வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் தெலுங்கர்களோ மலையாளிகளோ கன்னடர்களோ தமிழர்களுக்கு பணிந்து வாழ்வதில்லை. காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டை ஆள்வது திராவிடர்கள் என்கிற பெயரில் அவர்கள்தாம். தெலுங்கர்களுக்கு அவர்களின் புழக்கடைதான் இந்த தமிழ்நாடு. மலையாளிகளுக்கு அவர்களின் குப்பை மேடுதான் இந்த தமிழ்நாடு. கன்னடர்களுக்கு அவர்களின் கழிவு நீர் கால்வாய்தான் இந்த தமிழ்நாடு. இந்த தமிழ் மண்ணில் தமிழர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்த பொழுது தொடங்கியது இவர்களின் அட்டுழியங்கள்.
tamiladigaram.
Kumari நிலத்தை கடல் கொள்ளத் தொடங்கிய காலத்திலிருந்து தமிழர்கள் இந்த உலகம் முழுவதும் புலம்பெயர்ந்து சென்றிருக்கிறார்கள். தமிழர்கள் அப்படி சென்ற இடமெல்லாம் அந்த நாட்டை வளமிக்கதாக ஆக்கவே பாடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுக்கு புலம்பெயர்ந்து வந்தவர்கள் மட்டும் காலம் காலமாக நம் வளத்தை சுரண்டுவதிலும் சொந்தம் கொண்டாடுவதிலும் ஆள்வதிலுமே குறியாக இருந்திருக்கிறார்கள். நம் தமிழ் நிலம் மொழி வளத்திலும் இயற்கை வளத்திலும் தொழில் வளத்திலும் உள்கட்டமைப்பிலும் ஆட்சி நிர்வாகத்திலும் கல்வி வளத்திலும் மனித திறன் வளத்திலும் செழித்திருந்ததுதான் அதற்கு காரணம். இங்கு வந்தவர்களுக்கு இவற்றையெல்லாம் பார்த்தவுடன் இவை எல்லாவற்றையும் சொந்தம் கொள்ள வேண்டும் என்கிற பேராசை வந்துவிட்டது. அப்படி பேராசைப்பட்டவர்களில் முதன்மையானவர்கள் ஆரியர்கள். இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த வலிமை மிக்க சேர சோழ பாண்டிய பேரரசுகள் ஆரியர்களின் பேராசைகள் நிறைவேற தடையாக இருந்தன. அதனால் அந்த மூவேந்தர்களின் வலிமையை குறைக்கும் வேலையில் ஈடுபட்டார்கள் ஆரியர்கள். பல வஞ்சக சூழ்ச்சிகளை செய்து மொழிபெயர் தேயங்களை உருவாக்கினார்கள். தமிழிலிருந்து தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மொழிகளும் அவற்றுக்கான இனங்களும் தோன்றின. சேரர்கள் கேரளத்தவர்களானார்கள். அடுத்து சோழ பேரரசை வீழ்த்திட நேரம் பார்த்து கொண்டிருந்தார்கள். சோழர்களுக்கு நேரடி வாரிசு இல்லை என்கிற காரணத்தை கூறி சாளுக்கிய இளவரசனை சோழ மன்னனாக்கினார்கள். அதன் மூலம் தெலுங்கர்களை சோழ பேரரசுக்குள் ஆதிக்கம் செலுத்த வைத்தார்கள். அதே நேரத்தில் சோழர்கள் தமிழர்கள் இல்லை என்பதை பாண்டியர்களிடம் திரும்ப திரும்ப சொல்லி பாண்டியர்களின் நெஞ்சில் வஞ்சத்தை விதைத்து சோழகுலத்தை அழிக்க வைத்தார்கள். கடைசியில் நாயக்கர்களின் மூலம் பாண்டியர்களையும் அழித்தொழித்தார்கள் ஆரியர்கள். தமிழ்நாட்டில் தமிழ் மன்னர்களின் ஆட்சியை முற்றிலும் அழித்தவுடன் நாயக்கர்களும் ஆரியர்களும் கைகோர்த்து தமிழ்நாட்டின் வளங்களை கொள்ளையடிக்கத் தொடங்கினார்கள். தமிழ் மன்னர்களின் ஆட்சி நிர்வாகத்திலும் படை பிரிவுகளிலும் இருந்த நூற்றுக்கு மேற்பட்ட துறைகளைச் சேர்ந்தவர்கள் வேலையிழந்தார்கள். இடங்கை என்கிற சாதி முத்திரை குத்தப்பட்டு வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டு தீண்டத்தகாதவர்களாக ஆக்கப்பட்டார்கள். தமிழ்ச் சான்றோர்களும் புலவர்களும் கலைத்துறையை சார்ந்தவர்களும் ஆதரவின்றி அழித்தொழிக்கப்பட்டார்கள். கோயில்களின் தமிழ் பெயர்கள் சமஸ்கிருத பெயர்களாக மாற்றப்பட்டு ஆரியர்களின் கட்டுப்பாட்டுக்குள் வந்தன. தமிழிசையை karnataka இசையாக்கி தெலுங்கு கீர்த்தனைகளை புகுத்தினார்கள். சதிராட்டம் பரதநாட்டியமானது. தமிழர்களின் இல்ல திருமணங்களிலும் பிற சடங்குகளிலும் வலுக்கட்டாயமாக சமஸ்கிருத மந்திரங்கள் புகுத்தப்பட்டன. தமிழர்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. மன்னராட்சியை தொடர்ந்து வந்த ஆங்கிலேயர் ஆட்சியிலும் விடுதலை பெற்று மாநிலமான பிறகும் ஆரிய நாயக்க அதிகாரம்தான் தொடர்ந்தது. திராவிடம் என்கிற பெயரில் தமிழர்களை ஏமாற்றி நாயக்க வாரிசுகளே ஆட்சி அதிகாரங்களை தக்க வைத்துக் கொண்டனர். மொழியின் அடிப்படையில் தமிழ்நாடு மாநிலம் உருவான பொழுதும் இந்த நாயக்க ஆரிய ஆதிக்க சக்திகளால் தமிழ்நாட்டின் மூன்றில் ஒரு பங்கு நிலம் கேரளா, karnataka, ஆந்திரா மாநிலங்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது. இந்த கொடுமையில் முக்கிய பங்கு வகித்தவர் periyaar. உண்மையில் அவர் தந்தை periyaar இல்லை, தமிழ்நாட்டை திராவிடர்களுக்கு பங்கு போட்டு கொடுத்த பங்கு தந்தை periyaar. இதுவரை தமிழ்நாடு இப்படித்தான் இருக்கிறது. இந்த அவல நிலை இனியாவது மாறட்டும்.
tamiladigaram.